அன்பார்ந்த மாணவர்களே, இஸ்லாமிய சந்திர நாட்காட்டியின் முதல் மாதமான முஹர்ரம் மாதத்தில் நுழையும் போது அதன் முக்கியத்துவத்தை உங்களுடன் பகிர விரும்புகிறோம். முஹர்ரம் இஸ்லாமியத்தில் 4 புனித மாதங்களில் ஒன்று, மேலும் இது ஆழமான ஆன்மீக மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் கொண்டது. முஹர்ரம் மாதத்தின் 10ஆம் நாள் ஆசூரா சிறப்பான முக்கியத்துவம் கொண்டது. இது கர்பாலாவின் போரில் நபி முகம்மதின் பேரனான ஹுசைன் இப்னு அலியின் தியாகத்தை நினைவூட்டும். இந்த நிகழ்வு அடக்குமுறைக்கு எதிரான போராட்டத்தின் மற்றும் நீதியின் தேடலின் சக்தி வாய்ந்த சின்னமாகும். பல முஸ்லிம்களுக்கு இது ஒரு துக்கம் மற்றும் சிந்தனை காலமாகவும், தைரியம், தியாகம் மற்றும் சரியானதை நிலைநாட்டும் மதிப்புகளை நினைவூட்டும் காலமாகவும் இருக்கிறது. முஹர்ரம் ஆன்மீக புதுப்பிப்பு மற்றும் சமூக ஒற்றுமைக்கான காலம் ஆகும். இது முஸ்லிம்களை அவர்களது நம்பிக்கையை சிந்திக்க, தனிப்பட்ட வளர்ச்சியை நாட மற்றும் அவர்களின் சமூகங்களில் கருணை மற்றும் ஒற்றுமையை வளர்க்க ஊக்குவிக்கின்றது. முஹர்ரத்தின் முக்கியத்துவத்தை மற்றும் இது பிரதிபலிக்கும் மதிப்புகளை நீங்கள் புரிந்து கொள்ள இந்த சுருக்கமான தகவல் உதவும் என்று நாங்கள் நம்புகிறோம். நமது உலகின் பல்வேறு வழிகளில் மக்கள் தங்கள் பாரம்பரியங்களை கௌரவிக்கும் சர்வதேச தலைப்புகளை நாமும் மதிக்கவும், இதன் மூலம் எல்லோருக்குமான நீதி, தியாகம் மற்றும் சமூகத்தின் பல்வேறு பக்கங்களை புரிந்து கொள்ளவும் வேண்டுகிறோம். இந்த புனித நேரத்தில் அமைதியையும் புரிதலையும் நல்வாழ்த்துகிறோம். NMS Vijayalakshmi Sanjeevi Malaiyan கல்வியகம், நாகமலை, புதுக்கோட்டை, மதுரை.